ஒரு நோன்புக்கு அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியம். ஒரு நோன்புக்கு ஒரு காகம் பிறக்குது, பிறந்த காகம் பறக்க ஆரம்பிக்குது. காகம் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்த காகம் பறக்க ஆரம்பித்ததிலிருந்து அது இறக்கும் வரைக்கும் எவ்வளோ பறக்குமோ அவ்வளோ தூரம் அல்லாஹ் கீழிருந்து மேல்வாரியாக மைல் கணக்கு அளப்பான், மைல் கணக்கு அளப்பான். மிஷ்காத்துடைய ஒரு விரிவுரை ஷரஹ் இருக்கிறது, மிர்காத்துல் மஃபாத்தி. முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முசன்னிஃப், கிதாபுடைய முசன்னிஃப், கிதாபை எழுதியவர்கள். இந்த ஹதீஸுக்கு கீழால் இவர்கள் ஆச்சரியமான ஒரு விளக்கத்தை கொண்டு வராங்க. ரசூலுல்லாஹ் அடே அல்லாஹ்விடத்துல கண்ணியமான நோன்புக்கு எங்களுடைய பார்வையில அருவருப்பான கேவலமான செத்ததையெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு நஜீஸான நாங்க பார்க்கிறதுக்கே அருவருப்பான காகத்தை எல்லாம் உதாரணம் காட்டினான். எதற்காக? எவ்வளவு அழகான பறவைக்குது, எவ்வளவு தூர பறக்கிற பறவைக்கு. சுப்ஹானல்லாஹ். ஏன் ரசூலுல்லாஹ் காகத்தை உதாரணம் காட்டினார்கள்? முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், காரணம் என்ன தெரியுமா? ஒரு காகத்துடைய சராசரி ஆயுள் இந்த உலகத்தில் ஒரு காகம் 1000 வருடங்கள் வாழும், 1000 வருடங்கள் வாழும். சுப்ஹானல்லாஹ். நாங்க யாரும் காகம் சாகிறத பார்க்கல. ஏ காகம் சாகிறத பார்க்கணும்னா கிட்டத்தட்ட 15-20 ஜெனரேஷன் போகும். எங்கேயாலும் இந்த இறைச்சி கடைக்கு முன்னால அடிச்சு தொங்க போட்டு கொலை செய்யறது தானா காகம் சாகிறத எங்களால பார்க்க, ஏன்னா பார்க்கறதுக்கு நாங்க ஈக்க மாட்டோம். சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் உண்ட உதாரணம் சொன்னாங்கண்டா அது 1008 தாற்பயம் இருக்கும் கண்ணியமானவர்களே. 1008 தாற்பயம் என்ன அர்த்தம்? ஹதீஸுடைய அர்த்தம் என்ன? அப்ப ஒரு காகம் பிறந்து கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் தொடர்ச்சியாக ஓய்வெடுக்காமல், உண்ணாமல், உறங்காமல், பருகாமல் தொடர்ச்சியாக பறக்குமோ, எத்தனை கோடான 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 மைல்கள் பறக்குமோ, அத்தனை கோடான கோடான மைல்களுக்கு அல்லாஹ் ஒரு நோன்புக்கு அந்த நோம்பாளியை நரகத்துட்டு தூரமாக்குறான். மூன்று கிரந்தங்கள்ல மூன்று விதமான ஹதீஸ் வருகிறது. புகாரி, முஸ்லிம், முத்தஃபக்குன் அலைஹி. மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் பஅதல்லாஹு வஜ்ஹஹு அனின் நாரி 70 கரீஃபா. யாரு அல்லாஹ்வுக்கு ஃபீ சபீலில்லாஹ் என்ற வார்த்தைக்கு முஹத்திஸீன்கள் விளக்கம் எழுதுனாங்க, லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி யாரு ஒரே ஒரு நோன்பு நோப்பாங்களோ, இது நான் சொல்றது ரமலானுடைய நோன்புக்கு அல்ல, சுன்னத்தான நோன்புக்கு. இந்த ஹதீஸ் வந்து ரமலானுடைய நோன்புக்கு வந்ததல்ல, சுன்னத்தான நோன்புக்கு வந்த அது ஹதீஸ். இது ஒரே ஒரு நோன்பு அல்லாஹ்வுக்காக யார் நோட்பாங்களோ, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த ஒரு நோன்புடைய பரக்கத்தால அல்லாஹ் அந்த அடியானை 70 வருடங்கள் நரகத்துட்டு தூரமாக்குவார். 70 வருடங்கள்.
நசாயியுடைய இன்னொரு ரிவாயத் வருகிறது, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹி பாஅதல்லாஹு மின்ஹு ஜஹன்னம மஸீரத மிஅத்தி சனா. யாரு அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு நோன்பு நோட்பாங்களோ 100 வருடங்கள் அல்லாஹ் அவரை நரகத்துட்டு தூரமாக்குவான். 100 வருடங்கள். திர்மிதியில் இன்னொரு ரிவாயத் வருகிறது, மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லாஹ் ஜஅலல்லாஹு பைனஹு வ பைனன் நாரி ஹந்தகன் கமா பைனஸ் ஸமாஇ வல் அர்த். யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரே ஒரு நோன்ப நோப்பாங்களோ அல்லாஹ் அவனுக்கும் நரகத்துக்கும் இடையில ஒரு அகழியை, ஒரு குழியை ஏற்படுத்துவான். அதனுடைய தூரம் வானத்திலிருந்து பூமிக்குள்ள தூரம். சுப்ஹானல்லாஹ். வானத்தில் உள்ள பூமிக்கு தூரம் எவ்வளவு தூரம்? 500 வருஷ தொலை தூரம். 500 வருஷம். இவ்வளோ விஞ்ஞானம் கொடி கட்டி பறக்குது, இன்னும் வானம் ஈக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கல. 1400 வருஷத்துக்கு முன்னால் அஹ்மதுடைய ரிவாயத் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பூமியிலிருந்து வானத்துக்கு தூரம் ஈக்குது, அதனுடைய தூரம் 500 வருஷ தொலை தூரம். சுபஹானல்லாஹ். நினைச்சும் பார்க்கலாம், நினைச்சும் பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, இந்த இடத்துல நானும் நீங்களும் விளங்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இந்த நரகத்துட்டு தூரமாக்கப்படுறண்டா என்ன? அது எப்படி தூரமாகிற? நரகத்துட்டு தூரமாக்கப்படுறண்டா அர்த்தம் என்ன, விளக்கம் என்ன இந்த ஹதீஸ்ல? சுபஹானல்லாஹ். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளைக்கு கியாமத்துடைய நாளையில வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், நாளைக்கு கியாமத்துடைய நாளையில எங்கிருந்தோ நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். யுக்தா பிஜஹன்னம யௌமஇதின் லஹா 70,000 ஜிமாம் ஃபீ குல்லி ஜிமாமின் 70,000 மலக் யஜ்ரூனஹா. முஸ்லிமுடைய ரிவாயத். கியாமத்துடைய நாளையில எங்கிருந்தோ நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். அந்த நரகத்துக்கு 70,000 கடிவாளம் இருக்கும். ஒவ்வொரு கடிவாளத்தையும் 70,000 70,000 மலக்குமார்கள் இழுத்து கண்ட்ரோல் பண்ணுவார்கள், இழுத்து கண்ட்ரோல் பண்ணுவார்கள். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தப்பி தவறி அந்த ஜபானியாக்களை விட்டும் அந்த நரகம் விடுபடும் என்றால் மஹ்ஷருடைய மைதானத்தில் இருக்கக்கூடிய எந்த நபி எந்த ரசூல் என்று பாராமல் அத்துணை பேரையும் நரகம் விழுங்கிவிடும் என்றார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொண்டு வந்து போடுவான் அல்லாஹ். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுக்கு பின்னால சிராத்துல் முஸ்தகீம் பாலம் அமைக்கப்படும். ஜிஸ்ருன் ஃபௌக ஜஹன்னம். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் சாதாரணமான பாலம் அல்ல, நரகத்துக்கு மேலால் அல்லாஹ் போட்டு விடுவான். 15,000 வருடம் தொலை தூரம், 15,000 வருடம் தொலை தூரம் நரகத்துக்கு மேலால் போட்டு விடான். அஹத்து மினஸ் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதக்கு மின ஷஅர் வ அஹத்து மின ஸைஃப். அந்த பாலம் எப்படி தெரியுமா? முடியை விட மெல்லியது, கத்தியை விட கூர்மையானது. ரசூல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இம் மின்கும் இல்லா வாரிதுஹா. நபியே நீங்களாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்களாக இருக்கட்டும், சுவர்க்கம் போக வேண்டுமா நரகத்தை தாண்டி தான் நீங்களும் சொர்க்கம் போகணும். சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த பாலம் சாதாரண பாலம் அல்ல. உலகத்துல மாதிரி இந்த ஆடு பாலம் மாதிரி ரெண்டு சைடையும் பிடிச்சு கொண்டு போற பாலம் அல்ல. அங்க பிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த சிராத்துடைய பாலத்துடைய அகோரம் எப்படி தெரியுமா? அகோரம் எப்படி தெரியுமா? அந்த சிராத்துடைய பாதத்துல காலடி எடுத்து வைத்தாலே நரகத்துடைய அதாபு தெரியும். நரகத்துடைய அதாபு சொன்னாங்க ரசூலுல்லாஹ், உலகத்துல உள்ள இதயமாக இருந்தால் அந்த வினாடியே இதயம் வெடித்து செத்து போயிடுவான் மனிதன். அங்கு மௌத் இல்ல, மௌத் இல்ல சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது மட்டுமல்ல, நரகத்துடைய ரெண்டு விளிம்பிலும் சிராத்தில் இருந்து ஜபானியாக்கள் என்ன செய்வார்கள் என்றால், சஅதான் என்று சொல்லக்கூடிய இரும்பிலான ஈட்டிகளை முள்ளுகளை வைத்து அந்த சிராத்தை தாண்டுகின்றவர்களை குத்தி குத்தி இழுத்து நரகத்தில் வீசுவார்கள். அவருடைய வேலைகளே அதான். இந்த இடத்துல தான் முஹத்திசீன்கள் எழுதுறாங்க, நரகத்தை விட்டு தூரமாக்குறண்டா என்ன விளக்கம் தெரியுமா? நான் உதாரணத்துக்கு சொன்னேன், ஒரு காகம் 1000 வருஷம் பறந்தான் கீழிருந்து அல்லாஹ் மேல்வாரியாக அளப்பான். நரகத்துட்டு தூரமாக்குற என்னண்டா, அல்லாஹ் அந்த கியாமத்துல ஒவ்வொருத்தருடைய அமல்களுக்கு ஏற்ப அவருடைய சிராத்தல் அமைப்பான். இப்ப நரகத்துட்டு தூரமாக்கப்படுற அர்த்தம், உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நாங்க ஒருத்தர் யாராவது ஒருத்தர் ஒரு நோன்பு பிடிச்சா அந்த ஒரு நோன்புக்கு கொடுத்த பாய்தா காகம் 1000 வருடங்கள் எவ்வளவு தூரம் பறக்குமோ அவ்வளோ தூரத்துக்கு அல்லாஹ் நரகத்தை விட்டும் இவருடைய சிராத்துடைய பாலத்தை ஒசத்திடுவான், உயர்த்தி விடுவான். ஜபானியாக்கள் குத்துவார்கள் குத்துவார்கள், எட்டாது கண்ணை பொத்தி திறக்கிற வேகத்துல சொர்க்கத்துக்கு போய்த்திடுவாங்க. நோம்பு, சுபஹானல்லாஹ். இது நான் சொன்னது ஒரு நோம்புக்கு. எங்கட வாழ்க்கையில் 55 வருஷம் ரமலானுடைய பாக்கியம் கிடைச்சி, அதுல 30 நாள் 55ஆல பெருக்கி, அந்த 55ஆல வருகின்ற அந்த 1000 செச்சம் நாட்களை அந்த காகம் ஆயிரக்கணக்கான வருடங்கள் பறந்தால் எத்தனை கிலோமீட்டர் அதை பெருக்கினா சுபஹானல்லாஹ், கண்ணு கெட்டுற தூரத்துக்கெல்லாம் எங்கள் ஒவ்வொருத்தருடைய சிராத்தையும் நரகத்தை விட்டும் தூக்குவான். கண்ணை பொத்தி துறக்கிற வேகத்துல சொர்க்கத்துக்கு போகலாம். பிடிக்கிற நோன்பு சாதாரணமான நோன்பல்ல.
அதனாலதான் அல்லாஹ் சுருக்கமா சொன்னான் ஹதீஸே குதுசில, அஸ்ஸௌமுலி, நோன்பு யாருக்கு? நோன்பு யாருக்குரியது? அல்லாஹ் சொல்றான் எனக்குரியது. வ அன அஜ்ஸி பிஹி, அதற்குரிய கூலியை நான் தான் கொடுப்பேன். ரகீப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வுடைய ஓர்டர் என்ன தெரியுமா? நீங்க நோன்புடைய நன்மை எழுத வானம், நீங்க இத்தனையாம் திகதி இந்த டேட்ல இவர் நோன்பு பிடிச்சிக்கிறார் என்று மட்டும்தான் எழுதுவாரு. இந்த ஹதீஸுக்கு கீழே முஹத்திசீன்கள் எழுதுறாங்க, தப்பி தவறி அல்லாஹ் ஒரு நோன்புடைய நன்மையை ரகீப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டினான்டா அந்த நன்மையை தாங்க முடியாமல் அவர் மௌத்தாகிடுவார்.